இந்த படத்துக்கு போகவே போகாதீங்க என்று ரிவ்யூ கொடுக்கின்றார்கள். வேதனையை பகிர்ந்து கொண்ட நடிகர் ரியோ.
இந்த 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 படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு social media ல ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும் போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா, என்னடா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நம்ம அதை கேட்டுட்டு போகணும் வேணான்ற முடிவை நம்ம எடுப்போம். ரொம்ப அப்ரண்டா ஒரு ஒரு படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஸோ இப்ப இந்த ரிவ்யூட எவாலுவேஷன்ல கொஞ்சம் கடுமையா நான் பாக்குறது இந்த போய் பார்க்காதீங்கன்றத அப்ரண்டா வந்து சொல்றாங்கல்ல, அது கொஞ்சம் தப்பா இருக்கு.
அண்மையில் தோல்வியை சந்தித்த கங்குவா படத்தின் தோல்விக்கு மோசமான ரிவ்யூ தான் காரணமா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த நடிகர் ரியோ இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இது குறித்து சுருக்கமான தொகுப்பை இப்போது பார்க்கலாம். வீடியோ, ஆடியோ டப்பிங் மற்றும் நவீன வகை போட்காஸ்ட் ஸ்டுடியோ உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்ட பாசிபிள் ஸ்டுடியோவை பிரபல நடிகர் ரியோ திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்டுடியோவின் நிர்வாக இயக்குனர் சரிகா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஸ்டுடியோவின் தொழில்நுட்ப இயக்குனர் பிரபு மணிகண்டன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது திரைப்படம், சின்னத்திரை போன்றவற்றை தாண்டி தற்போது அதிகரித்து வரும் youtube போன்ற சமூக வலைதளங்களில் தங்களை பிரபலப்படுத்த நினைப்பவர்களுக்கும் அதே நேரத்தில் தேர்ந்த நுட்பமான தொழில்நுட்பத்தில் தங்களது வீடியோ மற்றும் ஆடியோக்களை டப்பிங், எடிட்டிங் செய்து முழு வீடியோவாக தயாரித்து வழங்கும் வகையில் இந்த ஸ்டுடியோவில் வசதிகள் இருப்பதாக தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரியோ சினிமா ரிவ்யூ தொடர்பான தனது வருத்தங்களை பதிவு செய்தார்.
இல்ல, ரிவ்யூவர்ஸ்ன்றது முதல்ல இருந்தே இருக்கு. பத்திரிகையில எழுத்துல ஆரம்பிச்சு இப்போ இருக்க இந்த social media வரையுமே அது ரிவ்யூவோட எவால்யூஷனா தான் பாக்குறேன். ரிவ்யூவர்ஸ் ஒரு படம் பார்த்துட்டு அந்த படம் இப்படி இருக்கு, இது நல்லா இருக்கு, பார்க்கலாம், பார்க்க கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை வந்து ரிவ்யூவர்ஸ் கிட்ட இருக்கு. அதோட எவால்யூஷன் தான் இந்த social media வும் நினைக்கிறேன். பட் இதுல இந்த இந்த படம் பார்க்கலாம், இந்த படம் இதுக்காக பார்க்கலான்ற வரையும் நிப்பாட்டினா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்கன்னு social media ல ரொம்ப அப்ரப்டா சில ரிவ்யூஸ் சொல்லும்போது அது கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது இப்போ யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னா முன்னாடிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுப்போம், படம் நல்லா இருக்கா, என்னடா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு நம்ம அதை கேட்டுட்டு போகணும் வேணான்ற முடிவை நம்ம எடுப்போம். ரொம்ப அப்ஃப்ரண்டா ஒரு ஒரு படத்தை போய் பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றது மட்டும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஸோ இப்போ இந்த ரிவ்யூட எவாலுவேஷன்ல கொஞ்சம் கடுமையா நான் பாக்குறது இந்த போய் பார்க்காதீங்கன்றத அப்ஃப்ரண்டா வந்து சொல்றாங்கல்ல, அது கொஞ்சம் தப்பா இருக்கு.
சின்ன திரையிலிருந்து பெரிய திரை போறதுக்கு கொஞ்சம் வழி ஈஸியா இருக்கா?
எந்த டிராவலுமே ஈஸியான travel கிடையாது இல்லை. ஸோ ஆப்வியஸா அது கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும். எனக்கு அது ஈஸியாக தான் இருந்தது. எனக்கு ஈஸியாக இருந்தது காரணம் சிவகார்த்திகேயன் தான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணது. ஸோ அதுக்கு முன்னாடி டெலிவிஷன்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. அது எல்லாமே அந்த பார்ட் ஆஃப் the process தான். இப்போ எல்லா ஸ்ட்ரகிளும் எல்லாருக்குமே இருக்கும். அது எல்லாமே அந்த அந்த ஒரு நம்ம ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஓட்டம் ஒன்று ஓடிட்டு இருப்போம்ல, அது ரீச் ஆகிறதுக்கு நடுவில் நடக்கிற ப்ராசஸாக தான் நான் பார்க்குறேன். டெலிவிஷன்ல இருந்து இல்லை, எதுல இருந்து வந்தாலுமே <clears throat> எப்படி நீங்க சினிமாக்குள்ளார வரணும்னாலுமே அதுக்குள்ளார சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி எனக்கும் இருந்தது. பாசிபிள் ஸ்டுடியோஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே வந்து பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோ அண்ட் அதுவும் இல்லாமல் dubbing studio plus music production studios இது எல்லாமே இங்கே அவைலபிள் இருந்தது. நல்ல குவாலிட்டியில் இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கோயம்புத்தூர்ல வந்து டப்பிங் ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த மாதிரி பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோஸ்லாம் வேணும்னா ப்ளீஸ் கான்டாக்ட் பாசிபிள் ஸ்டுடியோஸ்.